நண்பர்களே, நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரியே நம்ம சிறு சிறு சேமிச்சு வச்ச பணத்தை வச்சு இப்போ டூர் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படியான வெப்பம் இருக்கிற நேரங்களில் ஒரு அழகான ஒரு மலை பிரதேசத்துக்கு டூர் போகிறது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். அதுக்காக நம்ம இப்போ வண்டியை நைட்டு எட்டு மணிக்கெலாம் வர சொல்லிட்டோங்க.
நம்ம வாகனத்துக்கு வந்தாச்சுங்க. இதுதான் நம்ம டூர் போகிற வாகனம். மாமே நல்லா இருக்கியா? ஏன் கெட்டப்ப பாருங்க எப்படி இருந்து மனுஷன் எப்படி இருக்கா அப்படின்னு நல்ல வெளிச்சத்தில் காட்ட முடியும் எல்லாரும்.
நாங்கள் இரவு ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் கிளம்பி காலையில் ஒரு ஐந்து மணிக்கெல்லாம் ஏற்காடு வந்துட்டோங்க. எங்களுடைய டூரில் முதல்ல நாங்கள் போக வேண்டிய இடம் ஒகேனக்கல்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் பின்னாடி ஒகேனக்கல் அதிகமான தண்ணி வரல, வெயில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால இப்போ ஏற்காடு போகலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வண்டி ஏற்காடு அங்கே போயிட்டுருக்கு. நண்பர்கள் எல்லாம் இப்போ நான் ஏற்காடுல நுழைஞ்சாச்சு. எனக்கு இது ஃபஸ்ட் டைம் என்னால் வேடிக்கை வேடிக்கை பார்த்துட்டே வந்தேங்க. ஒரு வித்தியாசமாக தான் இருந்தது. இந்த இந்த மலையில் ஏறும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது பெண்டு வருதுங்க. இருபது வளைவுகளையுமே கொஞ்சம் கவனமாக தான் போகணும். எனக்கு இது புதுவிதமான அனுபவம் இருந்ததுனால ரொம்ப வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்துருந்தேன்.
பரதநாட்டியம் பாரு, ரோட்லயே பரதநாட்டியம்.
கொஞ்சம் ஆட்டம் ஒழுங்கா பாரு.
ஏற்காடு போகணும்னா மலையிலேயே பரவாயில்ல ஒரு இருபது கிலோமீட்டருக்கு மேலே நம்ம ஏறணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அப்படி நினச்சிருந்தேன். அப்புறம் ரோடெல்லாம் கொஞ்சம் மோசமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு என்னுடைய மனநிலையில் இருந்தது. ஆனால் உண்மையிலே ரோடெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஏற்காடு வர்ற நண்பர்கள் ரோடை பற்றி கவலைப்பட தேவையில்லை. புதுசாக வர்ற நண்பர்கள் எந்த பயமும் இல்லாமல் வண்டி ஓட்டலாம். ரோடெல்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. இரண்டு வண்டியில் போகிற அளவுக்கு ரோடுடைய வீதி இருக்குது. ரொம்பவும் அழகாக இருக்குது. போகிற வழியில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான காட்சிகள் இருக்குது. இதே வந்து அதிகமான பனிப்பொழிவு இருக்கிற நேரங்களில் வந்தால் நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக தெரியும். நாங்கள் வந்திருக்கிற இந்த ஏப்ரல் மே மாதங்களை நீங்கள் தவிர்த்துட்டு ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களை இங்கே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பனிப்பொழிவும் நீரில் வந்து அருவியில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அதை மிஸ் பண்ணிட்டோம். நீங்கள் வந்து புதுசாக அந்த வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஏற்காடு வர்ற மாதிரி உங்களுக்கு அபிப்பிராயம் இருந்தால் இந்த மாதங்களை தவிர்த்துக்கிட்டு ஆகஸ்ட் செப்டம்பர் இது போன்ற மாதங்களை இங்கே வாங்க. இப்போவுமே இவ்வளோ அழகாக இருக்கிற இந்த இடங்கள் வந்து அந்த டைங்களில் எவ்வளோ அழகாக இருக்குங்கிறத உங்களுக்கு கற்பனைக்கு விட்டுறேன். ஓகே, முதல்ல இப்போ நம்ம மேலே போய் அடுத்து நம்ம எங்கெங்கே போகிறோம் அப்படிங்கிறத வீடியோட தொடர்ச்சி உங்களுக்கு தரேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள் நண்பர்களே. இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஏற்காடு மேலே வந்தாச்சு. இப்போ இந்த ஏற்காட்டில் ரவுண்டான கிட்டே நிற்கிறோம். இதில் இருந்தாங்க ரோடுக்கு பல பக்கம் பிரியும். இதில் இருந்து நம்ம எங்கெங்கே போகலாமோ அந்த அந்த இடத்துக்கு போய்க்கலாம். இப்போ நாங்கள் வெள்ளனே வந்தனால எங்களுக்கு சரியான பசியாகி போச்சு. வந்த முத வேலையை ஒரு டீ கடையில் போய் சாயை குடிக்க போகிறோங்க.
வடக்கேண்டி வெயிட்டிங் போலேப்பா.
அதான் போல முத வேலையை போல டீயை குடிச்சுக்கிடுவோம். ஏற்காடு வந்து சாப்பிட்ற முத பொருளை பாருங்கப்பா, வடை சாயா. எங்கே போனாலும் நம்ம பிள்ளைகளுக்கு அந்த வடையும் இந்த டீயும் குடிக்கலைன்னா அன்றைக்கி பொழுதே ஓடாது. நல்லா விடிஞ்சிருச்சு. முத வேலையை பிள்ளை பிள்ளை சாயா குடிச்சிட்டு உடம்பு சூடேற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆ இந்த இந்த ஆ நமக்கு ஒரு சூடான சுக்கு காப்பி.
ஏ வாங்கப்பா வாங்கப்பா மச்சான், ரொம்ப கஷ்டப்படுத்தீங்க.
சரி, நம்ம மாதா கோயில் தாண்டி.
ஏய், நம்ம கோயில் நல்ல கோயில் இருக்கான். ரவீந்திரா வந்திருந்தான்ல, இங்க டூர் வந்தாங்கல்ல.
ஏ மாவன், இப்போ ஏற்காடு வந்து முத முத இப்போ எங்கப்பா போக போறியா?
தண்ணி இல்ல, வீட்டுக்கு போறோம்.
தண்ணியில் வீட்டு போவா?
ஆ.
சூப்பர். எங்கே முத முத இப்போ எங்கே கோயில் போகிறோமாக்கு?
நானூறு கிலோமீட்டர் வந்து தண்ணி இல்லையா? என்ன நடக்குது சார்?
தண்ணியில் இருந்தாப்பா வந்தேன், என்ன கொஞ்சம் உப்பு தண்ணியிலேருந்து வந்தோம். ஏற்காடு நாங்கள் வந்தது கொஞ்சம் தப்பாக டயத்தில் வந்துட்டோம் போலங்க. சரியான வெயில் பாருங்க. சரி என்னடா செய்யணும்னு தெரியாமல் முத முத எங்கே போகலாம் யோசிச்சு கடைசியில் திரு ஆண்டவர் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். சரி முதல்ல போய் கடவுள்கிட்ட போய் ஒரு வேண்டுதலை போட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கே போகலான்னு யோசிப்போம். நண்பர்களே, நீங்கள் இது ஏற்காடு வந்தால் இந்த மாதத்தில் வராது. அதாவது நான் சொல்கிற மாதம்னா இந்த ஏப்ரல் மாதம் மே மாதத்துல நீங்கள் வராது, இப்படி தான் இருக்கும் போல். ஏப்ரல் மாதம் மே மாதத்துல ஏற்காடு பக்கம் வராதிங்க, வெயில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. சரி கோயிலே போய் பார்ப்போம்.
நாங்கள் ஏற்காடு வரும்போது எங்களுடைய பிளானிங் எப்படி இருந்ததுன்னா, ஏற்காடு போய் காலையிலே நம்ம போய் ஃபால்ஸில் குளிச்சிடணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்த பின்னாடி தான் தெரியும் இங்கே வந்து சரியான வெயில், எங்கேயுமே தண்ணி ஓடலை அப்படின்னு சொல்லி. கடவுள் என்ன நினச்சாரு தெரியல, முதல்ல வந்து எங்களை சாமி கும்பிட்டுட்டு போங்கடா அப்படின்னு சொல்லி நேர ஒரு திருவேதி ஆண்ட ஒரு கோயில் இருந்தது, அந்த கோயிலுக்கே வர வச்சுட்டாங்க. சரி உண்மையில பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க இந்த கோயில். இதே கோயிலை வந்து நம்ம பனி விடுற நேரத்தில் பார்த்தா எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துக்குங்க. உண்மையில வேறு மாதிரி ஒரு இடங்க. இந்த கோயிலை பார்த்தது எங்களுக்கு சந்தோஷம்தான். சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்திருந்தோம். முத முத நாங்கள் என்ன தான் காலையிலே வந்திருந்தாலும் எங்களுக்கு முன்னாடியே அந்த கோயிலில் ப்ரேயர் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. எங்களால் முழுமையாக ப்ரேயரில் அட்டன் பண்ண முடியாத காரணத்தினால ப்ரேயரில் நாங்கள் கலந்துக்கல. வெளியே நின்று அந்த கோயிலை சுற்றி பார்த்துட்டு அப்புறம் கிளம்பிட்டோங்க.
நண்பர்களே, ஏற்காடு வந்ததுக்கு நாங்கள் முத முத பார்த்தது நம்ம சர்ச்சு தான். இங்கே பாருங்க, நல்ல ஒரு ஹைட்டான இடத்துல அந்த சர்ச்சு இருக்குது. அப்போ கொஞ்சம் கிளைமேட் தான் சரியில்லை, வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு அழகாலும் தெரியலை. இதான் நம்ம வந்த சர்ச்சு.
நம்ம ஃபிஷர்மேன் பாய்ஸ் எல்லாரும் சேர்ந்து கலந்துக்கிட்டே இந்த டூரில் தொடர்ச்சி என்னென்ன நடந்துச்சு, எங்கெங்கே போகணும் அப்படிங்கிறத பற்றில தொடர் வீடியோவை பாட்டு பாட்டாக உங்களுக்கு தாரேன். இந்த வீடியோவில் பாட்டு இதுவரை முடிச்சுக்கலாம். நண்பர்களே, நீங்கள் ஃபிஷிங்கில் ஆர்வம் உள்ளவங்க, மீன்களை பற்றி தெரியணும், கடலை பற்றி தெரியணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏ லேடிஸ் பாயிண்ட் பா.
இதோட அடுத்த பாகங்களை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் தர இருக்கிறேன். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களும் ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, bye.